வணக்கம் யூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி ஒன்பதை காண்போமா? சத்தியவதிக்கு மகனாக ஜமதக்னி பிறக்கிறார். ஜமதக்னியின் மகனே பரசுராமர். சத்தியவதியின் தாய்க்கு பிறப்பவரே விஸ்வாமித்திரர். ஜமதக்னி சத்திரிய குணங்களுடன் பிராமண தாய்க்கு பிறக்கிறார். விஸ்வாமித்திரர் பிராமண குணங்களுடன் சத்திரிய தாய்க்கு பிறக்கிறார். சத்தியவதி உலகையே புனிதமடையச் செய்ய கௌசிகி என்னும் புண்ணிய நதியாக மாறினாள். சத்தியவதியின் மகன் ஜமதக்னி ரேணுவின் மகளாகிய ரேணுகாவை மணந்தார். ரேணுகாவிற்கு வசுமான் முதலாக பல மகன்கள் பிறந்தனர். இவர்களுள் இளையவர்தான் ராமர். இவரே பரசுராமர் என்று பிரசித்தி பெற்றார். பரசுராமரே பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் புகழ்பெற்ற அவதாரமாக திகழ்கிறார். கார்த்த வீரியார்ஜுனனின் வம்சத்தை அழித்த பரசுராமர் இருபத்தி ஓரு தடவை பூமியில் சத்திரியர்களே இல்லாதபடி அவர்களை கொன்றார். பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம் பகவானின் அவதாரமான பரசுராமர் எந்த குற்றத்திற்காக சத்திரிய குலத்தை மீண்டும் மீண்டும் அழித்தார் என்று கேட்டார். பகவான் பரசுராமனின் அவதாரம். ஸ்ரீ சுகர் கூறினார், சத்திரியர்களுள் சிறந்தவனும் ஹேகயர்களின் அரசனாகிய கார்த்தவீரியார்ஜுனன் பகவான் ஸ்ரீ நாராயணரின் அம்சமான தத்தாத்ரேயரை வழிபட்டு ஆயிரம் கரங்களை பெற்றான். எதிரிகளால் வெல்ல முடியாதவனாக பல சித்திகளை பெற்றிருந்தான். சிறந்த ஐஸ்வர்யத்துடன் விளங்கிய அவன் தன்னை எதிர்ப்பவர் எவரும் இல்லாமல் உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்தான். ஒரு சமயம் மிகவும் அகந்தை கொண்டவனான கார்த்த வீரியார்ஜுனன் வெற்றி மாலை அணிந்து பெண்களால் சூழப்பட்டபடி நர்மதை நதியில் விளையாடி கொண்டிருக்கையில் தன் கைகளால் நீரோட்டத்தை தடுத்தான். ஆற்று நீரை எதிர் திசையில் ஓடச் செய்ததால் மாகிஷ்மதி நகருக்கு அருகில் நர்மதை நதிக்கரையில் அமைக்கப்பட்டிருந்த ராவணனின் கூடாரம் வெள்ளத்தில் மூழ்கியது. எல்லா நாடுகளையும் காப்பாற்றுவதற்காக திக்விஜயம் மேற்கொண்டு இருந்தான் ராவணன். ராவணன் தான் மகாவீரன் என்று கர்வத்துடன் இருந்தான். பத்து தலை ராவணனால் கார்த்த வீரியார்ஜுனனின் இந்த செயலை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவ்வாறாக பெண்களின் முன்னிலையில் கார்த்த வீரியார்ஜுனனை அவமதிக்க முயன்று குற்றம் புரிந்தான் ராவணன். ராவணனை கார்த்த வீரியார்ஜுனன் ஒரு குரங்கை பிடிப்பது போல் கைப்பற்றி மாகிஷ்மதி நகரில் காவலில் வைத்து பின்னர் விடுவித்தான். ஒரு முறை கார்த்த வீரியார்ஜுனன் அடர்ந்த ஒரு காட்டில் வேட்டையாடி திரிந்து கொண்டிருக்கும் பொழுது தற்செயலாக ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தான். கார்த்த வீரியார்ஜுனனுக்கு முனிவரின் ஆசிரமத்திற்கு செல்லும் வேலை இல்லை. ஆனால் அவன் மிகவும் திமிர் பிடித்தவனாக இருந்ததால் அங்கு சென்று பரசுராமருக்கு தீங்கிழைத்தான். காட்டில் கடும் தவத்தில் ஈடுபட்டிருந்த ஜமதக்னி முனிவர் அரசனையும் அவனது வீரர்களையும் மந்திரிகளையும் நன்கு வரவேற்று உபசரித்தார். விரும்பியதெல்லாம் அளிக்கக்கூடிய காமதேனு பசுவை அவர் வைத்திருந்ததால் அவர்களுக்கு தேவையான உணவுகளை அளித்து அவர்களை திருப்திப்படுத்தினார். காமதேனுவை பற்றிய விஷயங்களை அறிந்து கொண்ட கார்த்த வீரியார்ஜுனன் அதனை அடைய விரும்பினான்.
தன்னுடைய வீரர்களின் மூலம் அதனை கவர்ந்து செல்ல முடிவு செய்தான். வீரர்களும் காமதேனு எனும் பசுவையும் அதன் கன்றினையும் வலுக்கட்டாயமாக மாகிஷ்மதிக்கு கொண்டு சென்றனர். ஆசிரமத்திற்கு வந்த பரசுராமர் மன்னனின் இந்த செயலை அறிந்து கொண்டு மிகவும் கோபம் கொண்டார். தன்னுடைய கோடாரியையும் கேடயத்தையும் வில்லுடன் அம்பரத் தூளியையும் கையில் எடுத்துக்கொண்ட பரசுராமர் மிகவும் கோபத்துடன் ஒரு சிங்கம் யானையை துரத்துவது போல் மன்னன் கார்த்த வீரியார்ஜுனனை துரத்திச் சென்றார். பரசுராமர் தன்னை பின்தொடர்ந்து வந்ததைக் கண்ட மன்னன் மிகவும் பயந்தான். தன்னுடைய அனைத்து படைகளையும் அனுப்பி பரசுராமரிடம் போர் புரியச் செய்தான். பரசுராமருடன் போர் புரிவதற்காக பதினேழு ஔட்சணிகளை அனுப்பினான். பகவான் பரசுராமர் தனியாக அவர்கள் அனைவரையும் கொன்றார். கடைசியாக பகவான் பரசுராமனின் செயலால் கோபம் கொண்ட கார்த்த வீரியார்ஜுனன் போர்க்களத்தை நோக்கி விரைந்தான். தன்னுடைய ஆயிரம் கரங்களை கொண்டு பகவான் பரசுராமரை ஜெயிப்பதற்காக ஒரே சமயத்தில் ஐநூறு விற்களில் அம்பை பொருத்தினான். ஆனால் பகவான் பரசுராமரோ ஒரே வில்லில் தேவையான அம்புகளை செலுத்தி கார்த்த வீரியார்ஜுனனின் கைகளை வெட்டி தள்ளினார். கரங்களை இழந்த மன்னனின் தலையை பரசுராமர் வெட்டி வீழ்த்தினார். அவனுடைய பத்தாயிரம் மகன்களும் பயத்தால் ஓட்டம் பிடித்தனர். காமதேனுவை விடுவித்த பரசுராமர் தன்னுடன் அதை தமது ஆசிரமத்திற்கு கொண்டு வந்து தன் தந்தையான ஜமதக்னியிடம் அதை ஒப்படைத்தார். நடந்த அத்தனையும் பகவான் பரசுராமர் தன் தந்தையிடம் விவரித்தார். தன்னுடைய சகோதரர்களுக்கும் தெரியப்படுத்தினார். மகனே பரசுராமா, ஒரு நாட்டின் அரசனானவன் தெய்வத்திற்கு இணையானவன். அவனை கொன்றதால் நீ பாவம் செய்து விட்டாய். அருமை புதல்வனே, நாம் பிராமணர்கள். நம்முடைய மன்னிக்கும் குணத்தால் தான் பொதுமக்கள் நம்மை வழிபாடுக்குரியவர்களாக வைத்திருக்கின்றனர். மன்னிக்கும் குணத்தை வளர்த்து கொள்வதே ஒரு பிராமணனின் கடமையாகும். எனது அருமை புதல்வனே, சக்கரவர்த்தியான ஒரு அரசனை கொல்வது ஒரு பிராமணரை கொல்வதை விட கொடிய பாவமாகும். அதனால் நீ பல புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று பகவானை வழிபட்டு இந்த பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள் என்று கூறினார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரீட்சித்து மன்னனே, தந்தையின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட பரசுராமர் ஒரு வருடம் தீர்த்த யாத்திரை செய்து முடித்த பின் ஆசிரமத்திற்கு திரும்பினார். ஒரு சமயம் ஜமதக்னியின் மனைவியான ரேணுகா யாகத்திற்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக கங்கை நதிக்கு சென்றாள். கந்தர்வ ராஜனான சித்திரவதன் சொர்க்கலோக பெண்களுடன் கங்கையில் விளையாடுவதைக் கண்டு சற்று மன சஞ்சலப்பட்டாள். அதனால் யாகத்திற்குரிய நேரம் கடந்துவிட்டது. யாக காலம் கடந்து விட்டதை உணர்ந்த ரேணுகா தன் கணவர் சபித்து விடுவாரோ என்ற பயத்தில் திரும்பி வந்து கலசத்தை வைத்து கரம் கூப்பி நின்றாள். ஸ்ரீமத் பாகவதம். ராம சஞ்சோதித பித்ரா பிரார்த்ரூன் மாத்ரா சகாவதீத் பிரபாவஜ்ஞோ முனே சம்யக் தபஸ்ஸசக. தன் மனைவியின் சஞ்சலத்தை உணர்ந்த ஜமதக்னி முனிவர், புத்திரர்களே, பாவமிழைத்த இவளை கொல்லுங்கள் என்று கோபத்துடன் கூறினார். ஆனால் அவரது கட்டளையை மகன்கள் நிறைவேற்றவில்லை. முனிவர் இளைய மகனான பரசுராமருக்கு தாயை கொல்லும்படி உத்தரவிட்டார். தவத்தாலும் தியானத்தாலும் தன் தந்தை பெற்றிருந்த சக்தியை அறிந்திருந்த பகவான் பரசுராமர் உடனேயே தன் தாயையும் அவருடைய வாக்கினை கேட்காத சகோதரர்களையும் கொன்றார். பிரபாவக்ஞ என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். பரசுராமர் தன் தந்தையின் தவ வலிமையை அறிந்திருந்தார். தந்தை கூறியபடி செய்தால் திருப்தி அடைவார் என்றும், அவர் திருப்தி அடைந்ததன் காரணமாக அவரிடம் மீண்டும் அவர்களை உயிர்ப்பிக்கும் வரத்தை கேட்பது என்றும் பரசுராமர் முடிவெடுத்தார். இந்த நம்பிக்கையினாலேயே தன்னுடைய தாயையும் சகோதரர்களையும் கொல்ல அவர் சம்மதித்தார். பரசுராமனின் செயலால் மிகவும் மனமகிழ்ந்த ஜமதக்னி முனிவர் வேண்டிய வரத்தை கேட்கும்படி கூற, என்னுடைய தாயும் சகோதரர்களும் என்னால் கொல்லப்பட்ட ஞாபகமே இல்லாமல் உயிர் பெறட்டும் என்ற வரத்தை கேட்டார். ஜமதக்னியின் இந்த வரத்தால் பகவான் பரசுராமரின் தாயும் சகோதரர்களும் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுவதைப் போல் உயிர் பெற்று எழுந்தனர். பரீட்சித்து மன்னனே, கார்த்த வீரியார்ஜுனனின் மகன்கள் பரசுராமரால் தங்களுடைய தந்தை கொல்லப்பட்டதை மனதில் கொண்டு பரசுராமரின் சக்தியை மனதில் நினைத்து அவருக்கு பயந்து நிம்மதியற்று வாழ்ந்தனர். ஒரு சமயம் பரசுராமர் ஆசிரமத்தை விட்டு வெளியேறி தனது சகோதரர்களுடன் வனத்திற்கு சென்றார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட கார்த்த வீரியார்ஜுனனின் மகன்கள் பழைய விரோதத்தை மனதில் கொண்டு ஜமதக்னியின் ஆசிரமத்திற்கு வந்து யாகசாலையில் அமர்ந்திருந்த ஜமதக்னி முனிவரை கொன்றுவிட்டனர். ஜமதக்னியின் மனைவியான ரேணுகா தன் கணவருக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு அவர்களிடம் மன்றாடியும் சற்றும் இரக்கமில்லாத முறையில் ஆவேசத்துடன் அவரது தலையை துண்டித்து அதை எடுத்துச் சென்றனர். பதிவிரதையான ரேணுகா மிகுந்த துக்கத்தால் மகனே ராமா என்று கதறி அழுதாள். கானகத்திற்கு சென்ற பரசுராமர் திரும்பி வந்து செய்த செயல் என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி பத்தில் காண்போமா? நன்றி, வணக்கம்.